அடுத்து தையலர் பொங்கல். தையலர்கள் இல்லை என்றால் தைத்திருநாள் இல்லை. தையலர்கள் இல்லை என்றால் தமிழ் திருநாள் இல்லை. கன்னியர்கள் இல்லை என்றால் காளையரும் இல்லை. கன்னியர்கள் இல்லை என்றால் காளையரும் இல்லை. பண் ஒத்த மொழி பேசும் பாவையர்கள் இல்லை என்றால், பண் ஒத்த மொழி பேசும் பாவையர்கள் இல்லை என்றால் பாரினிலே விழாக்களே இல்லை. கண் ஒத்த மங்கையர்கள் களிப்போடு வைக்கின்ற காவிய திருநாளே பொங்கல் திருநாள். குத்து விளக்கெடுத்து குங்குமத்தால் பொட்டிட்டு சுற்றி நெய்யூற்றி சுடர் மலர விளக்கேற்றி சித்தி தரும் இறைவா சிந்தையெல்லாம் மகிழ்ச்சி தா என்று பக்தியுடன் பண்பாட்டுடன் பாவையர்கள் வைக்கும் பொங்கல் பற்றி பாயெழுதி வந்திருப்போர் காரைக்குடி கிருஷ்ணா. பாயெழுதி வந்திருப்போர் காரைக்குடி கிருஷ்ணா. இவர் பல கவியரங்கம் பார்த்தவர், பல மேடைகளில் புகழ் சேர்த்தவர், அன்னை தமிழின் ஆசியால் உளங்களை ஈர்த்தவர். காரைக்குடி கவிஞர் கிருஷ்ணாவே வருக. காரைக்குடி கவிஞர் கிருஷ்ணாவே வருக. கம்பன் தமிழால் கண்ணதாசன் தமிழால் காவிய தமிழை தருக.
அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் உன்னதமாய் ஒளிர்கின்ற தமிழே, இமயத்திலும் இணையத்திலும் இளையோர் எண்ணத்திலும் ஏற்றமுடன் இரவா மொழியாய் என்றும் இளமையாய் வாழும் இன்னரும் தமிழே, கவி மகளே, கவிதை திருமகளே, எமையும் நீ ஆள்க, அவையினிலே என் தமிழே வெல்க. அரங்கின் தலைவரே, கவி அரங்கின் தலைவரே, கவிதை யாரே, காப்பிய கவிஞரே, கண்ணதாசரே, உமக்கு என் பைந்தமிழ் வணக்கம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைக்கும் இந்நிகழ்வை கண்டுகளித்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இந்த காரைக்குடியின் கவிதை வணக்கம். தையலர் பொங்கல் ஆண்டின் தொடக்கம், இனிப்பின் துவக்கம், இருளின் நீக்கம், ஒளியின் பெருக்கம், சர்க்கரை பொங்கல், இது சங்கராந்தி பொங்கல். உழவுக்கு உதவிய உயிர்களை போற்றும் பொங்கல், உலகுக்கு உணவளித்த உழவனின் உவகை பொங்கல். காய்கதிர் கதிரவனை வணங்கும் பொங்கல், கழனி உழுத காளைகளை போற்றும் பொங்கல். காளைகள் எல்லாம் கழனிகள் எல்லாம் கான்கிரீட் கட்டிடமாச்சு, காளைகள் எல்லாம் கார்ப்பரேட் வசமாச்சு.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
விடியுமுன் விழித்து விடியுமுன் விழித்து பசுஞ்சாணம் தெளித்து மாக்கோலமிட்டு மஞ்சள் வைத்து மங்கள பொட்டிட்டு புதுநல் அரிசியிட்டு பொங்கல் வைத்து கரும்பை நட்டு வைத்து கதிரவனுக்கு படைத்தாள், கரும்பை நட்டு வைத்து கதிரவனுக்கு படைத்தாள் என் அம்மா. இது நேற்றைய பொங்கல்.
சூரிய சூட்டில் விழித்து, சூரிய சூட்டில் விழித்து ஆன்லைனில் சாண பவுடர் வாங்கி முடிந்தால் தெளித்து ஸ்டிக்கர் கோலத்தை அவசரமாய் அதில் ஒட்டி அமேசானில் ஆர்டர் செய்த கரண்ட் அடுப்பில் பிரீத்தி பிரஷர் குக்கரில் குழைய குழைய பொங்கல் வைத்து அதை அழகிய பவுலில் வைத்து ஸ்பூனில் ஊட்டி ஹாப்பி பொங்கல் என்று ஆங்கிலத்தில் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல் என்று ஆங்கிலத்தில் வாழ்த்துக்கள் இணையமெங்கும் இறைந்து கிடக்கிறது தமிழர் திருநாளில். ஆங்கிலத்தில் வாழ்த்துக்கள் இணையமெங்கும் இறைந்து கிடக்கிறது தமிழர் திருநாளில். இன்றைய தமிழினத்தின் நவீன பொங்கல் இது. பாயாசம் மிக்ஸை போல, பாயாசம் மிக்ஸை போல ஒரு பொங்கல் மிக்ஸ் இல்லாமலா போகும்? இல்லையேல் சொமேட்டோவில் ஆர்டர் செய்து சுட சுட பொங்கல், இல்லையேல் சொமேட்டோவில் ஆர்டர் செய்து சுட சுட பொங்கல். இது என் மகளின் நாளைய பொங்கல். காளையை அடக்கி, காளையை அடக்கி கண்ணியை மணந்த காலம் அது. ஜல்லிக்கட்டை கூட போராடி மீட்ட காலம் இது. என் பாட்டனும் தாத்தனும், என் பாட்டனும் தாத்தனும் என் அப்பாவும் சொன்னார்கள், நானும் சொல்கிறேன். நாளை என் பிள்ளைகள் அவர்கள் பிள்ளைகளுக்கும் சொல்வார்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. இது வழக்கமான பண்டிகை பொங்கல். இனி தையலர் பொங்கல், இது தனித்துவ பொங்கல். இனி தையலர் பொங்கல், இது தனித்துவ பொங்கல். மயக்கம் நீங்கிய மருத்துவ பொங்கல். இனிக்கும் வெள்ளமென நீ இருக்க வேண்டாம், உன் வாழ்வை இனிப்பாக்க பொங்குக பொங்கல். இனிக்கும் வெள்ளமென நீ இருக்க வேண்டாம், உன் வாழ்வை இனிப்பாக்க பொங்குக பொங்கல். கட்டி கரும்பன நீ வேண்டாம், கட்டி கரும்பன நீ வேண்டாம், கல்வி அறிவெனும் ஆயுதமேந்தி பொங்குக பொங்கல். ஊதுகுழலையே வெற்றி சங்காக்கி அந்த விண்ணை போல் உயர்வதற்கே பொங்குக பொங்கல். பாரதி பாடிய புரட்சி பெண்கள், பாரதி பாடிய புரட்சி பெண்கள் நெஞ்சதனை நிமிர்த்தி நேர்கொண்ட பார்வையிலே பொங்குக பொங்கல். மானும் இல்லை மயிலும் இல்லை, பெண்ணே நீ மானும் இல்லை மயிலும் இல்லை, மாரியம்மன் சாமியும் இல்லை. பெண் பெண்தானே மனித இனத்தின் மூலம்தானே, பெண் பெண்தானே மனித இனத்தின் மூலம்தானே. சளைத்தவர்கள் இல்லை பெண்கள், யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை பெண்கள், சரித்திரத்தின் வேர்கள் நாங்கள். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை அல்ல பெண்கள், சுயமாய் பேசும் சுதந்திர தீபங்கள் பெண்கள். நகமென வெட்டி எறிய நங்கை என்ன நலிந்த இனமா, நகமென வெட்டி எறிய நங்கை என்ன நலிந்த இனமா.
உரிமை சாவி எடுத்து உடைத்தெறி சிறைக்கதவை, உரிமை சாவி எடுத்து உடைத்தெறி சிறைக்கதவை, புது சிறகெடுத்து புது தடங்கள் சமைத்திடு. மிரட்டி வரும் காளையென, மிரட்டி வரும் காளையென அடக்க வரும் ஆயுதங்களை விரட்டு. நம் ஆதித்தாய் பற்ற வைத்த சுதந்திர நெருப்பு, நம் ஆதித்தாய் பற்ற வைத்த சுதந்திர நெருப்பு இன்னும் கடன்று கொண்டிருக்கிறது. அதை கையில் எடு, எழுந்து நட. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என பொங்குவோம் சமத்துவ பொங்கல். சிறு பூந்தோட்டத்தில் பூத்த மலர்கள் யாவும் கனியாக வேண்டும். சிறு பூந்தோட்டத்தில் பூத்த பூக்கள் யாவும் மலராக வேண்டும். பூமி பந்தில் பிறந்த பெண்கள் யாவரும் பெருமைப்பட உயர வேண்டும். உலகம் வாய் பிளந்து வியக்க பொங்குக பொங்கல். இன்றே உறுதி கொண்டு, இன்றே உறுதி கொண்டு கண்கள் திறந்து பேதமின்றி பொங்குக முற்போக்கு பொங்கல். இன்றே உறுதி கொண்டு கண்கள் திறந்து பேதமின்றி பொங்குக முற்போக்கு பொங்கல். வரும் நாட்கள் எல்லாம், வரும் நாட்கள் எல்லாம் தையலர்களுக்கான வெற்றி பொங்கல். வரும் நாட்கள் எல்லாம் தையலர்களுக்கான வெற்றி பொங்கல். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி. விடைபெறுவது உங்கள் காரைக்குடி கிருஷ்ணா. நன்றி.
சபாஷ் வாங்க. கண்ணிரண்டும் இரக்கத்தின் வடிவம் காட்டும், கண்ணிரண்டும் இரக்கத்தின் வடிவம் காட்டும், கை இரண்டும் அருட்கொடையின் பெருமை பேசும், முன்னிருந்து நடந்து வரும் காலிரண்டும் முந்தி வந்து தீவினையை ஓட்டச் செல்லும். எண்ணிரண்டா எங்கள் அமைச்சரின் பணிகள், எண்ணிரண்டா எங்கள் அமைச்சரின் பணிகள், எண்ணுதற்கே அளவிடாத அருட்பணிகளை செய்து வருகிற எங்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்தது இந்த தொலைக்காட்சியினுடைய பெருமை. மூச்சுவிடும் காற்றெல்லாம் தொண்டின் பேச்சு, முத்தமிழின் இசைபாடும் வேத வீச்சு, மாச்சுவையும் தோற்றோடும் நேய கீதம், மலரினையும் விஞ்சுகின்ற மென்மை நாதம், ஏச்சுக்கும் கலங்காத தூய வீரம் என்று வாழ்ந்து வருகிற எங்கள் அமைச்சரை ஒரு பெரிய கைதட்டலோடு வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞரினுடைய பாசறையிலே வந்த தம்பிகள் ஒரு நூறா இல்லை இல்லை ஓராயிரம் பேர். எங்கள் கலைஞர் பேசினால் மணிக்கணக்காக கேட்க முடியும். ஒரு முறை கவிஞர் மு. மேத்தா பேசுகிற பொழுது சொன்னார், எங்கள் கலைஞருக்கு 2 நா என்று சொன்னார். ஒரு நா எங்கள் தலைவர் கலைஞர் பேசுகிற சென்னா, இன்னொரு நா எங்கள் தலைவர் எழுதுகிற பேனா என்று சொன்னார்.
கவியரங்க தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் பேசினார். என் தம்பி மேத்தா சொன்னான், எனக்கு 2 நா என்று சொன்னான். ஒரு நா நான் பேசுகிற சென்னா, இன்னொரு நா நான் எழுதுகிற பேனா என்று சொன்னான். என் தம்பி மேத்தா ஒன்றை மறந்து விட்டான். எனக்கு மூன்றாவதும் ஒரு நா இருக்கிறது, அதுதான் நான் உயிரினும் மேலாக மதிக்கிற பேரறிஞர் அண்ணா என்று சொன்னார். அப்படிப்பட்ட பாசறையிலே வளர்ந்திருக்கிற எங்கள் அமைச்சர் மதிமுகம் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிக்கு வந்தது கூடுதல் சிறப்பு என்பதாக சொல்லி, தையலர் பொங்கல் பற்றி தரமான கவிதை தந்தாயம்மா, தையலர் பொங்கல் பற்றி தரமான கவிதை தந்தாய். ஆண்டின் தொடக்கம் என்று, ஆண்டின் தொடக்கம் என்று அன்னை தைமகளை சொல்லி வைத்தாய். தோண்டி துருவி கார்ப்பரேட்டுகளின் சதியை துல்லியமாய் சொல்லி வைத்தாய். வர்ணனைக்கும் கற்பனைக்கும் பெண்களா, வர்ணனைக்கும் கற்பனைக்கும் பெண்களா, அவர்கள் வாழ்வில் மட்டும் ஒளி இழந்தா கண்களா என்று சொன்னாய். வாழ்த்துக்கள், வளர்க.